பொன்னியின் செல்வனில் மணிமேகலை. கல்கியின் பொன்னியின் செல்வன் நெடுங்கதையில் மணிமேகலை மிகவும் நெகிழ்ச்சியூட்ட வைக்கும் கதாபாத்திரமாகும். கதையின் முதல் பாகத்தில் அறிமுகம் ஆகும் கருப்பு நிறத்தழகி மணிமேகலை கடம்பூர் சிற்றரசன் மகள், இளவரசன் கந்தமாறனின் தங்கை. கடம்பூர் அரண்மனையில் அனைவருக்கும் செல்லப்பெண்ணாக மணிமேகலை நடமாடி வந்தாள். சோழ மண்டலத்தின் வடதிசை காவற்படை பொறுப்பில் இருந்த பட்டத்து இளவரசன் ஆதித்த கரிகாலனின் நண்பர் வந்தியத்தேவனின் வீரம் மற்றும் நட்பண்புகளால் மிகவும் கவரப்பட்ட கந்தமாறன் தன் தங்கை மணிமேகலையை வந்தியத்தேவனுக்கு மணம் முடிக்க விரும்பினான். தன் தங்கை மணிமேகலையிடம் வந்தியத்தேவனின் வீர தீர சாகச பெருமைகளையும் நட்பண்புகளையும் அடிக்கடி கூறி அவள் மனதில் வந்தியத்தேவன் மீது அழியாத காதலை ஏற்படுத்திவிட்டான். ஆனால் மணிமேகலையின் தந்தையோ சுந்தர சோழருக்கு பின்னர் மன்னராகப் போகும் ஆதித்த கரிகாலனுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினார். மனோன்மணியும் கதையில் வாணி கூறுவதைப் போல, தானே துறக்கினும் மறப்பனோய் என்னுளம் விரும்பிய ஒருவரை என்று வந்தியத்தேவன் மீது ஆழமான நேசம் வைத்திருந்தாள் மணிமேகலை. ஆதித்த கரிகாலனும் வந்தியத்தேவனும் கந்தமாறனின் விருந்தினராக கடம்பூர் அரண்மனையில் தங்குகிறார்கள். அன்று இரவு சோழ பேரரசின் நாளைய மன்னராக முடிசூடவிருக்கும் ஆதித்த கரிகாலன் மர்மமான முறையில் படுகொலை செய்யப்படுகிறான். எதிர்பாராத விதமாக வந்தியத்தேவன் மீது கொலைப்பழி சுமத்தப்பட்டு தஞ்சாவூர் பாதாள சிறையில் அடைக்கப்படுகிறான். தந்தையால் தனக்கு முடிவு செய்யப்பட்ட ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்பட்டு இறந்துவிட்டான். தான் நேசம் வைத்த வந்தியத்தேவன் பாதாள சிறையில் அடைக்கப்பட்டான். இதன் காரணமாக குழந்தை மனமும் வெகுளித்தனமும் உடைய பேதை பெண் மணிமேகலை மனநிலை பிறழ்ந்து கடம்பூர் அரண்மனையில் உணர்வற்ற ஓவியமாக நடமாடிக்கொண்டு இருந்தாள். ஐந்தாம் பாகத்தில் கதையின் கடைசி அத்தியாயத்துக்கு முந்தைய அத்தியாயத்தில்தான் சிறையில் இருந்து வெளியே வந்த கதாநாயகன் வந்தியத்தேவன் இளவரசி குந்தவையிடம் தன் காதலை தெரிவிப்பான். அதன்பின் மரணத் தருவாயிலிருக்கும் மணிமேகலை தன்னை பார்க்க விரும்புவதாக அறிந்து கடம்பூர் அரண்மனைக்கு செல்லும் வல்லவராயன் வந்தியத்தேவன் மணிமேகலையை மடியில் வைத்து தன்னுடைய இயல்பான துருதுருப்பும் குறும்புத்தனமும் அகன்று தன்னை நேசித்த அவளுக்காக கண்களில் இருந்து நீர் வடிய அமைதியாக அமர்ந்து இருப்பதாக நெடுங்கதை முடிகிறது. மாபெரும் இலக்கியத்தில் மணிமேகலை ஒரு மகத்தான மறக்க முடியாத கதாபாத்திரம். Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.